Welcome to Kids and Kids. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க குட்டீஸ். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நாம் இன்றைக்கி இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் இன்றைக்கி நாம் எழுத்து இலக்கணம் பற்றி மட்டும் பார்க்க போகிறோம் குட்டீஸ். எழுத்தில் உயிரெழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அதில் குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. ஆயுத எழுத்து 1, அது அக்கு. அடுத்தது meiyezhuthukkal பற்றி பார்க்க போகிறோம் குட்டீஸ். meiyezhuthukkal 18. அதில் மெய்யெழுத்துக்கள்லேயும் 3 வகைகள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வல்லினம். வல்லின எழுத்துக்கள் 6, கசட தபர. மெல்லினம் 6, ஞனன நமன. இடையினம் 6, எரள வளல. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பற்றியெல்லாம் நான் வீடியோஸில் போட்டிருக்கேன். அதை பற்றின லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் பார்த்துக்கோங்க குட்டீஸ். உயிர்மெய் எழுத்துக்கள் 216. மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேரும்போது நமக்கு உயிர்மெய் எழுத்து கிடைக்கிது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு தரேன். உயிர்மெய் குறில் 90, உயிர்மெய் நெடில் 126. இப்போ உயிரெழுத்து குறில் எழுத்து மெய்யெழுத்தோடு சேரும்போது நமக்கு குறில் கிடைக்கும். மொத்த தமிழ் எழுத்துக்கள் 247. அதில் உயிரெழுத்துக்கள் 12, meiyezhuthukkal 18. மொத்தம் 247 தமிழ் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க குட்டீஸ். இன்றைக்கி நாம் ஒரு வீர தமிழ் மங்கையை பற்றி ஒருத்தங்களை பற்றி உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்க தான் வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியார். இவங்க 3/1/1730 பிறந்தாங்க. 25/12/1796 இறந்துட்டாங்க. இவங்க ராமநாதபுரத்தில் செல்லமுத்து மன்னரோட மகள். இவங்க சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவர் காளையார் கோயில் போரில் இறந்துட்டதுக்கப்புறம் வேலு நாச்சியார் போர் புரிஞ்சு மறுபடியும் சிவகங்கையை மீட்டாங்க. அதுக்கு அவங்களோட பெண்கள் படைப்பிரிவோட தலைவி குயிலி அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவருக்கு மருது சகோதரர்கள், அமைச்சர் தாண்டவராயர் எல்லாருமே வேலு நாச்சியாருக்கு உதவியாக இருந்தாங்க. ஹைதர் அலியோட கிட்டேருந்து படைப்பிரிவை கேட்டு வாங்கி அவங்க எல்லாரையும் வச்சு போரிட்டு சிவகங்கையை மீட்டெடுத்தாங்க வேலு நாச்சியார். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நான் மற்ற வீடியோஸோட லிங்க்ஸு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பார்த்துருங்க. உயிர்மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் மூணையும்.